உங்களோட வீட்டு எலிவேஷன் பார்க்க அழகாகவும் இருக்கணும், அதே சமயம் வீட்டோட ஹீட்டையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா டெரகோட்டா ஜாலி தாங்க பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டெரகோட்டா ஜாலியை நேச்சுரல் ரெட் கிளே மெட்டீரியலில் செய்வாங்க. இதை கிளின்ல ஹை டெம்பரேச்சரில் குக் பண்ணுறதுனால ஸ்ட்ராங் ஆகும். ஸோ ஹீட் அப்சார்ப் பண்ணுற கெப்பாசிட்டியும் அதிகமாக இருக்கும். அதனால தான் வீட்டுக்குள்ளே ஹீட்டும் கம்மியாகும். இதோட காஸ்ட் ரேஞ்சுன்னு பார்த்தா 70 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் ஒரு பீஸ் வரும். இதோட சைஸ் அண்ட் பேட்டர்னை பேஸ் பண்ணி தான் இதோட ப்ரைஸே வேரி ஆகும். Square, rectangular or decorative cut டிசைன்ஸும் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை கவர் பண்ண அப்ராக்சிமேட்டாக 2லேருந்து 3 ஜாலி பீசஸ் வேணும். இந்த ஜாலி டிசைன்ஸை நீங்கள் elevation walls, balcony, staircase block, அப்புறம் காம்பவுண்ட் வால்லையும் யூஸ் பண்ணலாம். இதோட இன்ஸ்டாலேஷன் மெத்தட்னு பார்த்தா பிரிக் வால் மாதிரி தான் சிமெண்ட் மோட்டாரில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ப்ராப்பரான அலைன்மெண்ட் மெயின்டைன் பண்ணினீங்கன்னா ஏர் ஃப்ளோ அண்ட் லைட்டிங் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகும். மெயின்டெனன்ஸ் அண்ட் டியூரபிலிட்டின்னு எடுத்துக்கிட்டா நீங்கள் இது ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டா பெயிண்ட் பண்ணவே தேவையில்லை. இதோட நேச்சுரல் கலர் ஃபேட் ஆகாமலே லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இதோட மெயின்டெனன்ஸ் ஆல்மோஸ்ட் ஜீரோ தாங்க. ஸோ அக்கேஷ்னலாக நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணால் மட்டும் போதும். டெரகோட்டா ஜாலியோட மெயின் அட்வான்டேஜ்னு பார்த்தா heat insulation, natural ventilation and elegant லுக்கை கொடுக்கும். சம்மரில் இன்சைட் டெம்பரேச்சர் 3லேருந்து 4 டிகிரி வரைக்கும் ரெடியூஸ் பண்ணலாம். நீங்கள் கட்டப்போகிற வீடு ஒரு மாடர்ன் ப்ளஸ் ட்ரெடிஷ்னல் காம்போ வேணும்னா டெரகோட்டா ஜாலி தாங்க பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்.
மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.